அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் 100 என்னும் இந்த தொடரில் இன்று நிறைவாக தூய ஆவியாரின் துணையோடு இறைவேண்டல் செய்யுங்கள். நாம் இறைவேண்டல் செய்வதற்கு தூய ஆவியாருடைய துணை நிச்சயமாக நமக்கு தேவைப்படுகிறது. தூய ஆவியாருடைய அருளின்றி நம்மால் இறைவேண்டல் செய்ய முடியாது. எனவேதான் எபேசியர் 6:18 நாம் வாசிக்கின்றோம், எல்லா வேண்டல்களையும் மன்றாட்டுகளையும் இறைவனிடம் எழுப்புங்கள், எப்போதும் தூய ஆவியின் துணை கொண்டு வேண்டுதல் செய்யுங்கள். இதே கருத்தை யூதா 1:20 நாம் வாசிக்கின்றோம், தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள். எனவே தூய ஆவியார் தான் நமக்கு இறைவேண்டல் ஆர்வத்தை, இறைவேண்டல் ஊக்கத்தை தர வேண்டும். நம்முடைய நாவில் இறை புகழ்ச்சி ஒலிக்கச் செய்ய வேண்டும். திருப்பாடல் 51:15 நாம் வாசிக்கிறோம் அல்லவா, என் தலைவரே என் இதழ்களை திறந்தருளும், அப்பொழுது என் வாய் உமக்கு புகழ் சாற்றிடும். ஆகவே இறை புகழ்ச்சி கூட கடவுள் நம்முடைய இதழ்களை திறந்தால்தான் நாம் இறை புகழ்ச்சி செலுத்த முடியும். ஆகவே தூய ஆவியாருடைய துணை இருந்தால்தான் நாம் ஆண்டவரை போற்ற முடியும், புகழ முடியும், அவரிடம் மன்னிப்பு கோர முடியும், அவரிடம் மன்றாட முடியும். எனவே நாம் அனைத்தையும் தூய ஆவியாருடைய துணையோடு தான் செய்ய வேண்டும். இறைவேண்டலும் அவ்வாறே. எனவே நாம் இறைவேண்டல் செய்யும் போது தூய ஆவியாருடைய துணையை பெற்று நாம் இறைவேண்டல் செய்ய வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.